வணக்கங்க எல்லாத்துக்கும். நாங்கள் my miracle foods அப்படின்னு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கோம். இதுலேருந்து நாங்கள் various type of food products, அதாவது மில்லட் மியூஸ்லி அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து எங்ககிட்ட கிடைக்குது. சிறுதானியங்களை வந்து அவலா மாற்றி அந்த அவலில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து கலந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டில் வச்சுருக்கோங்க. இந்த பேக்கில் இருக்கிறது வந்து மில்லட் ஹனி மியூஸ்லி அப்படின்னு பேர். இதில் அஞ்சு டைப் ஆஃப் மில்லட்டோட அவல் கலந்துருக்கு. அதோட இனிப்புக்காக தேன் மட்டும் கலந்து இயற்கையான முறையில் ரொம்ப ஆரோக்கியமாக உடம்புக்கு தேவையான ஒரு உணவை வந்து தயாரிச்சிருக்கோங்க. இதுக்கு அடுத்தது அதே சிறுதானிய அவலோட வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் கலந்து அதோட ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் கலந்து ஒரு மிக்ஸாக வச்சுருக்கோம். இது மில்லட் பனானா கிரனோலா அப்படின்னு இதுக்கு நேம் வச்சுருக்கோங்க. இதில் அதே டைப் ஆஃப் மில்லட்ஸ், இது குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாக்லேட் டேஸ்ட்ல இந்த பேக் இருக்குங்க. ஸோ மில்லட் சாக்கோ மியூஸ்லி அப்படின்னு இருக்கு. இது வந்து டயபெட்டிக்ல டயபெட்டிக்ல இருக்கிறவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஃபுட் ப்ராடக்ட் ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாமே சிறுதானிய அவல், அதோட ட்ரை ஃப்ரூட்ஸும் நட்ஸும் கலந்துருக்கும். ஸோ இந்த நாலு டைப் ஆஃப் மியூ மியூஸ்லி எங்ககிட்ட இருக்கு. இது மட்டுமே இல்லாமல் இந்த பாக்ஸ் டைப்ல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு அவல். எக்ஸாம்பிளாக இது கம்புல ஸ்வீட், பனங்கல்கண்டு சேர்த்து கம்பு ஸ்வீட் அவல் பண்ணியிருக்கோம். இது கம்புல ஸ்பைஸ் அவல் இருக்குங்க. இது சோளத்துல ஸ்பைஸ் அவல், சோளத்துல பனங்கல்கண்டு சேர்த்து ஸ்வீட் அவல், ராகில ஸ்பைஸ் அண்ட் ராகில ஸ்வீட். இது எல்லாமே வந்து ரெடி டு ஈட் ஸ்நாக்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எங்கள் my miracle ஃபுட்ஸோட மெயின் கான்செப்டே ஒரு ஆரோக்கியமான உணவை ஈஸியாக இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் பிஸி ஜென்ரேஷனுக்கு ஈஸியான முறையில் குக் பண்ணி ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிற கான்செப்டில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் நாங்கள் ஆன்லைனில் மட்டும் இப்போ கிடைக்குதுங்க. ப்ளஸ் டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கோம். ஆஹ் எங்களோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine six double seven four seven four one double three. So all type of breakfast cereals are available in our My Food My Miracle Foods. Thank you so much.